விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப்போகும் பகுதி சீராக்கின் ஞானம், அதிகாரம் 14. உண்மையான மகிழ்ச்சி. நாவினால் தவறு செய்யாதோர் பேறு பெற்றோர். அவர்கள் பாவங்களுக்கான மன உறுத்தல் இல்லாதவர்கள். தம் மனச்சான்றால் கண்டிக்கப்படாதோர் பேறு பெற்றோர். நம்பிக்கை தளராதோரும் பேறு பெற்றோர். பொறாமையும் பேராசையும். கஞ்சனுக்கு செல்வம் ஏற்றதல்ல, கருமிக்கு அதனால் என்ன பயன்? தனக்கென செலவிடாமல் சேர்த்து வைக்கும் செல்வம் பிறரையே சென்றடையும். அச்செல்வத்தால் பிறரே வளமுடன் வாழ்வர். தங்களையே கடுமையாக நடத்துவோர் அடுத்தவருக்கு எங்ஙனம் நன்மை செய்வர்? அவர்கள் தங்களிடம் உள்ள செல்வங்களையே துய்த்து மகிழ தெரியாதவர்கள். தமக்கு தாமே கருமியாயிருப்போரை விட கொடியவர் இலர். அவர்களது கஞ்சத்தனத்துக்கு இதுவே தண்டனை. அவர்கள் நன்மை செய்தாலும் அது அவர்களை அறியாமல் நிகழ்கின்றது. இறுதியில் தங்கள் கஞ்சத்தனத்தையே காட்டிவிடுவர். பொறாமை கொண்டோர் தீயோர். பிறரை புறக்கணித்து முகத்தை மறுபக்கம் திருப்பிக் கொள்வர். பேராசை கொண்டோர் உள்ளது கொண்டு நிறைவு அடைவதில்லை. பேராசையுடன் கூடிய அநீதி உள்ளம் தளர்வடைய செய்கிறது. கருமிகள் மற்றவர்களுக்கு உணவை அளந்தே கொடுப்பார்கள். அவர்களின் உணவறையில் எதுவும் இராது. குழந்தாய், உள்ளதை கொண்டு உன்னையே பேணிக்கொள். ஆண்டவருக்கு ஏற்ற காணிக்கை செலுத்து. இறப்பு யாருக்கும் காலம் தாழ்த்தாது என்பதையும், நீ சாக வேண்டிய நேரம் உனக்கு இன்னும் சொல்லப்படவில்லை என்பதையும் நினைவில் கொள். நீ இறக்கும் முன் உன் நண்பர்களுக்கு உதவி செய். உன்னால் முடிந்தவரை தாராளமாக கொடு. ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைக்கும் நன்மைகளை நன்கு பயன்படுத்து. உன் வாழ்வின் இன்பங்களை துய்க்காமல் விட்டுவிடாதே. உன் உழைப்பின் பயனை பிறருக்கு விட்டுவிடுவதில்லையா? நீ உழைத்து சேர்த்ததை பங்கிட்டுக் கொள்ள விடுவதில்லையா? கொடுத்து வாங்கு, மகிழ்ந்திரு. பாதாளத்தில் இன்பத்தை தேட முடியாது. ஆடை போன்று மனிதர் அனைவரும் முதுமையடைகின்றனர். நீ திண்ணமாய் சாவாய் என்பதே தொன்மை நெறிமுறை. இலை அடர்ந்த மரத்தின் சில இலைகள் உதிர்கின்றன, சில இலைகள் தளிர்க்கின்றன. ஊனும் உதிரமும் கொண்ட மனித இனத்திலும் சிலர் இறப்பர், சிலர் பிறப்பர். எனவே கை வேலைப்பாடுகளெல்லாம் மட்கி மறையும். அவற்றை செய்தோரும் அவற்றோடு மறைந்தொழிவர்.
ஞானிகளின் மகிழ்ச்சி. ஞானத்தில் நாட்டம் செலுத்துவோர் பேறு பெற்றோர். அறிவு கூர்மை கொண்டு வாதிடுவோரும் பேறு பெற்றோர். ஞானத்தின் வழிகள் பற்றி தம் உள்ளத்தில் எண்ணி பார்ப்போரும் அதன் ரகசியங்களை சீர்தூக்கி பார்ப்போரும் பேறு பெற்றோர். அதன் பலகணி வழியே உற்று நோக்குவோரும் அதன் கதவு அருகே நின்று கேட்போரும் பேறு பெற்றோர். அதன் வீட்டின் அருகே தங்குவோரும் அதன் சுவரில் தம் கூடாரத்தின் முளையை இறுக்குவோரும் பேறு பெற்றோர். அதன் அருகிலேயே தம் கூடாரத்தை அமைப்போரும் அதன் இனிமை நிறைந்த இடத்தில் தம் இல்லத்தை கட்டுவோரும் பேறு பெற்றோர். அதன் நிழலில் தம் பிள்ளைகளை கிடத்துவோரும் அதன் கிளைகளுக்கு அடியில் தங்குவோரும் பேறு பெற்றோர். வெப்பத்தினின்று ஞானத்திடம் தஞ்சம் புகுவோரும் அதன் மாட்சியின் நடுவே குடியிருப்போரும் பேறு பெற்றோர். அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.